எல்லாருக்கும் வணக்கம். ஒரு குறிப்பிட்ட நேரத்துல சொன்னா ஒரு மந்திரத்துக்கு பயங்கரமான சக்தி கிடைக்கும்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமாங்க, இன்னைக்கு நாம பிரதோஷ காலத்துல சொல்ல வேண்டிய ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த 21 போற்றி மந்திரங்களை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க, இந்த ஆன்மீக பயணத்தை ஒன்னு ஆரம்பிக்கலாம்.
நம்மள நிறைய பேருக்கு இந்த சந்தேகம் இருக்கும் இல்லையா? மந்திரத்தை எப்ப வேணா சொல்லலாமா, இல்ல அதுக்குன்னு ஒரு ஸ்பெஷல் டைம் இருக்கா? அப்படி அந்த டைம்ல சொன்னா அதோட பவர் இன்னும் அதிகமாகுமா? என்ன விஷயம்னு பார்க்கலாம் வாங்க.
ஆமாங்க, அந்த கேள்விக்கு ஒரு தெளிவான பதில் இருக்கு. அதுவும் ரொம்ப உறுதியான பதில். வழிபாட்டுக்குனே ஒரு சிறப்பு நேரம் இருக்கு, அதுதான் பிரதோஷம். இது ஏதோ சாதாரண நேரம் கிடையாதுங்க. நாம இறைவனோட ரொம்ப ஆழமா கனெக்ட் ஆகுறதுக்கான ஒரு கோல்டன் டைம்னு சொல்லலாம்.
அப்போ பிரதோஷம்னா என்னன்னு கேக்குறீங்களா? ரொம்ப சிம்பிள். மாச மாசம் வளர்ப்பிறை தேய்பிறைன்னு ரெண்டு வருது இல்லையா? அதுல வர்ற 13வது நாள், அதாவது திரியோதசி திதியில சாயங்காலம் சரியா 4:30 மணில இருந்து 6 மணி வரைக்கும் இருக்கிற அந்த 1.5 மணி நேரம்தான் பிரதோஷ காலம். இந்த நேரத்துல சிவபெருமானையும் நந்தி தேவரையும் கும்பிடுறது ரொம்ப ரொம்ப விசேஷம்.
புராணங்கள்ல இந்த பிரதோஷ நேரத்தை பத்தி ஒரு ஆச்சரியமான விஷயம் சொல்றாங்க. என்ன தெரியுமா? அந்த நேரத்துல சிவபெருமானே நந்தியோட 2 கொம்புகளுக்கு நடுவுல ஆனந்த தாண்டவம் ஆடுவாராம். நினைச்சு பாருங்க. இந்த அற்புதத்தை பாக்குறதுக்காகவே எல்லா தேவர்களும் அங்கே கூடிடுவாங்களாம். எவ்வளவு ஒரு தெய்வீகமான தருணம் பாருங்க.
சரி, பிரதோஷ நேரத்தோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு இப்போ நமக்கு தெரியும். ஆனா அந்த நேரத்துல சொல்ற இந்த மந்திரத்துக்கு மட்டும் ஏன் இவ்ளோ பவர்? அதோட சக்திக்கு என்னதான் காரணம்? வாங்க அதையும் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கு. இந்த 21 போற்றி மந்திரங்களும் சும்மா எழுதப்பட்டதில்ல. போற்றினா உங்களை வணங்குகிறேன், துதிக்கிறேன்னு அர்த்தம். இந்த மந்திரங்கள்ல வர்ற ஒவ்வொரு பேரும் நம்ம நாட்டுல இருக்கிற ரொம்பவும் புகழ்பெற்ற சிவன் கோவில்கள்ல இருக்கிற மூலவரோட திருநாமங்கள். அதாவது ஒவ்வொரு பேரும் ஒரு சக்தி வாய்ந்த கோயில். அப்படிப்பட்ட 21 சக்தி மயங்களோட ஒட்டுமொத்த ஆற்றலும் இந்த ஒரு மந்திரத்துக்குள்ள அடங்கியிருக்கு. அதனாலதான் இதுக்கு இவ்ளோ பவர்.
சரி, இப்போ நாம இந்த பகுதியோட மிக முக்கியமான இடத்துக்கு வந்திருக்கோம். அந்த சக்தி வாய்ந்த 21 போற்றி மந்திரங்களை ஒன்னொன்னா கேட்க போறோம். ரொம்ப கவனமா கேளுங்க. முடிஞ்சா என் கூடவே நீங்களும் சேர்ந்து சொல்லுங்க. அந்த வைப்ரேஷனை நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க.
ஓம் காசிலிங்கமே போற்றி, ஓம் காஞ்சிலிங்கமே போற்றி, ஓம் காளத்திலிங்கமே போற்றி, ஓம் கிரிலிங்கமே போற்றி, ஓம் குருலிங்கமே போற்றி, ஓம் கேதாரலிங்கமே போற்றி, ஓம் கைலாசலிங்கமே போற்றி. இந்த ஒவ்வொரு போற்றியும் ஒரு சக்தி வாய்ந்த தலத்தின் இறைவனை குறிக்கிறது. காசி, காஞ்சி, காளத்தி கேட்கும்போதே ஒரு சிலிர்ப்பு வருது இல்லையா?
அடுத்து ஓம் கோடிலிங்கமே போற்றி, ஓம் சக்திலிங்கமே போற்றி, ஓம் சங்கரலிங்கமே போற்றி, ஓம் சதாசிவலிங்கமே போற்றி, ஓம் சச்சிதானந்த லிங்கமே போற்றி, ஓம் சஹஸ்ரலிங்கமே போற்றி, ஓம் சம்ஹாரலிங்கமே போற்றி. இதுல பாருங்க, சிவபெருமானோட வெவ்வேறு தத்துவங்களையும் வடிவங்களையும் போற்ற மாதிரி அமைஞ்சிருக்கு. கடைசியா ஓம் சாந்தலிங்கமே போற்றி, ஓம் தியானலிங்கமே போற்றி, ஓம் சித்தலிங்கமே போற்றி, ஓம் சிதம்பரலிங்கமே போற்றி, ஓம் ஸ்வயம்பூலிங்கமே போற்றி, ஓம் ஸ்வர்ணலிங்கமே போற்றி, ஓம் சுந்தரலிங்கமே போற்றி போற்றி. கடைசியில போற்றி போற்றின்னு 2 தடவை சொல்லி முடிக்கிறோம். இந்த 21 போற்றிகளும் சேர்ந்தது ஒரு மாபெரும் தெய்வீக சக்தி கவசம் மாதிரி. சரி, இவ்வளவு சக்தி வாய்ந்த இந்த மந்திரங்களை சொல்றதால நம்ம வாழ்க்கையில என்னென்ன நல்ல விஷயங்கள் நடக்கும்? வெறும் ஆன்மீகத்துக்கு மட்டும்தானா, இல்ல நம்மளோட அன்றாட வாழ்க்கைக்கும் ஏதாவது பலன் இருக்கா? கண்டிப்பா இருக்கு. அது என்னன்னு இப்ப பார்க்கலாம். கடன் தொல்லையால அவதிப்படுறீங்களா? அதிலிருந்து நிச்சயம் நிவாரணம் கிடைக்கும். தீராத நோய்கள் குணமாகும். எதிரிகளால ஏற்படுற தொந்தரவுகள் விலகியோடும். வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்கள் எல்லாம் படிப்படியா குறையும். அது மட்டும் இல்ல, குடும்பத்துல ஒற்றுமை பெருகும், நல்ல வேலை கிடைக்கும், படிப்புல நல்லா வரலாம், நிலையான செல்வமும் வந்து சேரும். பாருங்க, வாழ்க்கையோட எல்லா முக்கியமான தேவைகளுக்கும் இது ஒரு தீர்வா இருக்கு. எல்லாம் சரிதாங்க. முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயத்த நாம மறக்கவே கூடாது. இவ்ளோ சக்தி வாய்ந்த, இவ்ளோ நன்மைகளை தரக்கூடிய இந்த மந்திரத்தை நமக்கு யார் கொடுத்தது? அந்த மூலத்தை நாம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். அவருக்கு நன்றி சொல்லணும் இல்லையா?
இந்த அற்புதமான மந்திரத்தை நமக்காக தொகுத்து உருவாக்கி கொடுத்தவர் அருக்கண்டநல்லூரைச் சேர்ந்த திரு கே. மகாலிங்கம் ஐயர் அவர்கள். இந்த தெய்வீக படைப்பை நமக்கு கொடுத்ததுக்காக அவருக்கு நம்ம எல்லார் சார்பாகவும் ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கலாம்.
கடைசியா உங்ககிட்ட ஒரு கேள்வி. இந்த மந்திரத்தோட அதிர்வுகள், வைப்ரேஷன்ஸ் உங்க வாழ்க்கையில என்ன மாதிரியான ஒரு பாசிட்டிவ் மாற்றத்தை கொண்டு வரும் நீங்க நினைக்கிறீங்க? சும்மா ஒரு நிமிஷம் கண்ணை மூடி இதை பத்தி யோசிச்சு பாருங்க. இந்த விளக்கத்தை இவ்ளோ நேரம் பொறுமையா கேட்டவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. மீண்டும் சந்திப்போம்.